Hey, welcome you all. Madras High Courtலேருந்து office assistant, senior bailiff, junior bailiff, examiner, reader, process writer, so இந்த மாதிரியான ரெக்ரூட்மெண்ட் எல்லாமே இப்போ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேக்கன்சிஸ் எல்லாமே ஓவராலாக எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுக்குமே வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட்க்கு அப்ளை பண்ணுறதுக்கு நெக்ஸ்ட் மந்த் டுவெண்ட்டி செவன் வரைக்கும் வந்து டைம் கொடுத்துருக்காங்க. எஸ்டர்டேலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கு உண்டான அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிருச்சு. ஸோ இப்போ இந்த ரெக்ரூட்மெண்ட்க்கு நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணிட்டு இருக்கீங்க. நம்ம வந்து ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் இன்னும் அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதில் போயிட்டு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பாருங்கள். ஸோ நீங்களே அப்ளை பண்ணிக்க முடியும் ஈஸியாக. உங்களுடைய மொபைல் மூலியமாகவே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். வித்தின் அப்ளை பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே கூட ஆகாது, ஈஸியாகவே வந்து அப்ளை பண்ணிட முடியும். ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட்க்கு அப்ளை பண்ணுறப்போ நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுறாங்க. அதில் மெயினான ப்ராப்ளம் வந்து ஃபோட்டோ அப்லோட் பண்ணுறது, சிக்னேச்சர் அப்லோட் பண்ணுறது. ஸோ இந்த ஃபோட்டோ அப்லோட் பண்ணுறது, சிக்னேச்சர் அப்லோட் பண்ணுறதுலாம் எக்கச்சக்கமான ப்ராப்ளம்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க. ஸோ இதில் ஃபோட்டோ அப்லோட் பண்ணுறது, சிக்னேச்சர் அப்லோட் பண்ணக்கூடிய ரெண்டுமே வந்து கேபி வந்து நீங்கள் அதிக கேபியில் உள்ளே அப்லோட் பண்ணுவீங்க. ஸோ அவங்க கேட்டிருக்கக்கூடியது என்னென்னா வெறும் டுவெண்ட்டி கேபிக்குள்ளே தான் இருக்கணும் அப்படின்றத அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஃபோட்டோ அப்லோட் பண்ணுறீங்கன்னா அந்த ஃபோட்டோவை கம்ப்ரஸ் பண்ணி டுவெண்ட்டி கேபிக்கு கொண்டு வந்துருங்க. டுவெண்ட்டி கேபி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து உள்ளே அப்லோட் பண்ண முடியும். ஸோ இல்லை டுவெண்ட்டி கேபிக்கு மேலே இருந்தால் உள்ளே வந்து அப்ளை அப்லோட் ஆயிரும். அப்லோட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா சப்மிட் ஆகாது. ஸோ ஃபோட்டோ வந்து திரும்ப வந்து கம்ப்ரஸ் பண்ணி அப்லோட் பண்ண சொல்லும். ஸோ அதனால் அதை மட்டும் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோவையும் கம்ப்ரஸ் பண்ணிக்கோங்க, அதே மாதிரி சிக்னேச்சர் சிக்னேச்சரையும் கம்ப்ரஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதையும் இருபது கேபியில் இருக்கணும், அதுவும் இருபது கேபியில் இருக்கணும். ஸோ இருபது கேபியில் இருந்தால் மட்டும்தான் உள்ளே வந்து அப்லோட் பண்ணதுக்கப்புறம் சப்மிட் பண்ண முடியும். ஸோ இல்லை அப்படின்னா அப்லோட் ஆகும், பட் சப்மிட் மட்டும் பண்ண முடியாது. அப்லோட் பண்ணுற ஃபார்மெட் வந்து ஜேபிஇஜியில் பண்ணுங்கள், அதாவது நார்மல் இமேஜ் ஃபார்மெட்லேயே பண்ணுங்கள், அதான் பெட்டர். பிடிஎஃபோட இமேஜில் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு வந்து கம்ப்ரஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா இன்னொரு செகண்ட் ப்ராப்ளம் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணக்கூடியது என்னென்னா நெக்ஸ்ட்டு டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணுறது. ஸோ டிசி அப்லோட் பண்ணணும், அதுக்கப்புறம் அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா contact and character certificate upload பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ இந்த டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணுறதுலையுமே நிறையா ப்ராப்ளம்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நானும் நிறையா ட்ரை பண்ணிட்டேன் ப்ரோ, பட் டாக்குமெண்ட்ஸ் மட்டும் அப்லோடே ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுவுமே கம்ப்ரஸ் பண்ணணும். ஸோ உள்ளே அப்லோட் பண்ணக்கூடிய ஃபார்மெட் வந்து இமேஜில் அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா டாக்குமெண்ட்ஸ் வந்து அப்லோட் ஆகாது. ஸோ டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணுறது வந்து பிடிஎஃப் ஃபார்மெட்டில் இருக்கணும் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ பிடிஎஃப் ஃபார்மெட்டில் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து உள்ளே அப்லோட் பண்ண முடியும். இல்லை அப்படின்னா அப்லோட் ஆகும், பட் சப்மிட் மட்டும் ஆகாது, பிடிஎஃப் ஃபார்மெட்டில் வந்து பண்ண சொல்லும். ஸோ பிடிஎஃப் ஃபார்மெட்டை வந்து பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ கேபிக்குள்ளே இருக்கணும்னா ஒன் ஃபிஃப்டி கேபிக்குள்ளே இருக்கணும். ஸோ இப்போ யூஸ்வலாக நம்ம ஒரு பிடிஎஃப் ஸ்கேன் பண்ணுறோம் அப்படின்னா பிடிஎஃப் வந்து at least two to three எம்பிக்கு மேலே தான் ஸ்டார்டிங்கே இருக்கும். பட் நம்ம என்ன பண்ணணும்னா ஆன்லைனில் போயிட்டு குரோமில் போயிட்டு கம்ப்ரஸர் பிடிஎஃப் கம்ப்ரஸர்னு சர்ச் பண்ணிங்கன்னா கம்ப்ரஸர் ஆப் கம்ப்ரஸர் வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட் ஏதாச்சும் வரும். அப்படி இல்லைனா ப்ளே ஸ்டோரில் போயிட்டு நீங்கள் கம்ப்ரஸர் ஆப் கூட டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதில் போயிட்டு நீங்கள் எவ்வளோ கேபி வேணும் அப்படின்றத செட் பண்ணி ஸோ அந்த கேபிக்குள்ளே கம்ப்ரஸ் பண்ணிக்கணும். இவங்க சொல்லியிருக்கக்கூடியது என்னென்னா ஒன் ஃபிஃப்டி கேபிக்குள்ளே இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன் ஃபிஃப்டி கேபிக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஒன் ஃபிஃப்டி கேபிக்குள்ளே எல்லா டாக்குமெண்ட்ஸையுமே வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. அப்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா சப்மிட் ஆயிரும். நெக்ஸ்ட் டவுட் என்னன்னா ஃபீஸ் பே பண்ணுறது. ஸோ ஃபீஸ் பே பண்ணுறது பற்றி எனக்கு இதில் சரியாக புரியலை ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் கேட்டிருக்கீங்க.
ஸோ ஃபீஸ் பே பண்ணுறதுக்கு இதில் சலான் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க இந்தியன் பேங்கோடது. ஸோ அந்த சலான் ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் வந்து அதில் போயிட்டு பேமெண்ட் பண்ணிவிட்டு, ஸோ அந்த பேமெண்ட் பண்ணதற்கான ரெசிப்ட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்லோட் சலான் ஒரு ஆப்ஷனும் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த அப்லோட் சலான் ஆப்ஷனில் போயிட்டு நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் வந்து கேட்டிருப்பாங்க, ஒரு சில டீட்டெயில்ஸ், அந்த நம்பர், இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் எல்லாம். ஸோ அது எல்லாத்தையுமே என்ட்ரு பண்ணிட்டு நீங்கள் அதில் போயிட்டு அப்லோட் பண்ணிக்கோங்க. போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து கொடுத்துருக்காங்க. Office assistant, senior bailiff, junior bailiff, examiner, reader, process writer, watchman சொல்லிட்டு. ஸோ ஒவ்வொரு போஸ்டிங்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன் வந்து வேரியேஷன் ஆகும். இப்போ ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் எடுத்துக்கிட்டோம்னா எயித்து குவாலிஃபிகேஷன் தான் கேட்டிருக்காங்க. ஸோ எயித்து குவாலிஃபிகேஷனாக கேட்டிருக்கப்போ நீங்கள் என்ன படிச்சிருந்தீங்க அப்படின்னாலுமே கொடுக்கலாம். டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னாலும் டிகிரியுமே நீங்கள் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்க்கு வந்து கொடுக்கலாம். பட் அவங்க கேட்டிருக்கிறது என்னென்னா கண்டிப்பாக எயித்து சர்டிஃபிகேட் வந்து கேட்டிருக்காங்க. எயித்து மார்க் ஷீட் நீங்கள் கண்டிப்பாக வந்து இதில் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்க கேட்டிருக்கக்கூடிய மினிமம் குவாலிஃபிகேஷனே ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்க்கு எயித்து தான். அப்படின்றப்போ உங்களுடைய எயித்து மார்க் ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். எயித்து மார்க் ஷீட் நீங்கள் படிச்சிருக்கக்கூடிய ஓல்டு ஸ்கூலில் போயிட்டு கேட்டிங்க அப்படின்னா எயித்து மார்க் ஷீட் வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த ஸ்கூலில் போயிட்டு நீங்கள் வந்து எயித்து மார்க் ஷீட்டை வாங்கி இதில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ உள்ளே வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் சிலபஸ் பொறுத்தளவு, ஸோ இப்போ இந்த ரெக்ரூட்மெண்ட்க்கு சிலபஸ்னு பார்த்தோம் அப்படின்னா ஸோ எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் சேம் சிலபஸ் தான், சின்ன சின்ன மைன்யூட்டான சேஞ்சஸ் இருக்கும். ஸோ இது எல்லாத்துக்குமே நம்மக்கிட்ட ஸ்டடி மெட்டீரியல்ஸ், மாடல் கொஸ்டின்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் நம்ம மொத்தமாக என்னென்ன கவர் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டின் மாடல் கொஸ்டின் வந்து உங்களுக்கு கவர் பண்ணிடுவோம். ரெண்டு மாடல் கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் மாதிரி கண்டக்ட் பண்ணுவோம். அந்த டெஸ்ட் டைமே நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா டாபிக் வைஸ் எல்லா ஸ்டடி மெட்டீரியல்ஸுமே ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ உங்களுக்கு என்னென்ன சிலபஸில் டாபிக்ஸ் இருக்கோ அந்த சிலபஸ் எல்லாத்துக்குமே தனித்தனியாக ஸ்டடி மெட்டீரியல்ஸுமே உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். அண்ட் இன்னும் அந்த ரெண்டு டெஸ்ட்டு மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில டெஸ்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ எல்லா டெஸ்ட்டையுமே நீங்கள் அட்டன் பண்ணுறது மூலிமா நல்ல உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு கிளாரிஃபை வந்து கிடைக்கும் எக்ஸாம் பற்றி. ஸோ இது எல்லாமே அட்டன் பண்ணுறதோட சேர்த்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுமே ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸாக நடந்திருக்கக்கூடிய எக்ஸாம் கொஸ்டின்ஸுமே வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ இது எல்லாமே சேர்த்து கம்ப்ளீட்டாக ஃபோர் ஃபிஃப்டிக்கு தான் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் டேட் வந்து என்னைக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா மே ஒன்றாம் தேதியிலேருந்து பேட்ச் வந்து ஓப்பனிங் டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ஜாயினிங் ப்ராசஸ் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் பேமெண்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்போம். கூகுள் பே, ஃபோன்பே, அதுக்கப்புறம் BANK TRANSFER எல்லாமே கொடுத்துருப்போம். நீங்கள் எதுலனாலும் பேமெண்ட் பண்ணிட்டு WhatsAppல் Screenshot அனுப்பிச்சிட்டு உங்களுடைய நேம், டிஸ்ட்ரிக்ட் மட்டும் சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை வந்து பேட்சில் வந்து ஆட் பண்ணிடுவோம். பேமெண்ட் பண்ணதற்கான ப்ரூஃபை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலோட WhatsApp நம்பர் சேம் அதே நம்பர் தான். அந்த WhatsApp நம்பருக்கு வந்து eight two two zero eight three eight three zero two இந்த WhatsApp நம்பருக்கு Screenshot மட்டும் ஷேர் பண்ணிடுங்க. ஸோ ஷேர் பண்ணிட்டு நேம், டிஸ்ட்ரிக்ட் அமிச்சிங்க அப்படின்னா உங்களை வந்து பேட்சில் வந்து குரூப்பில் வந்து ஆட் பண்ணிடுவோம். அதில் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ஸ், டெஸ்ட் எல்லாமே கண்டினியூஸாக வந்து கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ மே ஒன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வந்து இப்போ ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். மேபி இந்த டெஸ்ட் பேட்சோட அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா six hundred to six fifty வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மே ஒன்றுக்கு அப்புறம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்போவே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ மஸ்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஒன் ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையுமே எப்போதுமே மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். பை.